Hello students, welcome to part time class. Today நம்ம பார்க்க போகிற லெசன் வந்து 4th ஸ்டாண்டர்டில் 2ndlesson, மாசில்லா உலகம். மாசில்லா உலகம். மாசு அப்படின்னா என்ன? மாசுன்னா என்னது? அசுத்தம், தூய்மையா இல்லாம இருக்கிறது. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா மாசு இல்லாத உலகம் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ என்னது? அழுக்கே இல்லாத, அசுத்தம் இல்லாத, தூய்மையாக இருக்கிற உலகம் தான் அவங்க மாசில்லா உலகம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதை தான் என்ன பண்றாங்க இந்த லெசன் வழியா நம்ம இந்த பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆசிரியர் வகுப்பினுள் நுழைந்தார். அவரது கைகளில் ஓர் அழைப்பிதழ் இருந்தது. அது என்னவாக இருக்கும் என்ற ஆவல் மாணவர்களிடம் முகத்தில் பளிச்சிட்டது. என்னன்னா இது வந்து கிளாஸ் ரூம்குள்ள, வகுப்பறை அப்படின்னா கிளாஸ் ரூம், ஒரு ஸ்கூல்ல இருக்க கிளாஸ் ரூம்குள்ள நடக்கிற ஒரு விஷயம். அப்போ டீச்சர் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு இன்விடேஷன் கார்டு, ஒரு அழைப்பிதழ் எடுத்துட்டு வராங்க. அது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பசங்களுக்கு என்ன இருக்கு, ரொம்பவே ஒரு ஆர்வமா இருக்கு. அது என்னவா இருக்கும், ஏதோ ஒன்று சர்க்குலர் வந்திருக்கு, போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மாணவர்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா பார்க்கறாங்க. மெல்ல எழுந்த முகிலன், அது என்ன அதை அழைப்பிதழ் ஐயா என்று கேட்டான். என்னது முகிலன் என்ன பண்றான், ஃபர்ஸ்ட் எழுந்து சார் அது என்ன கையில உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கிறான். மாணவர்களே, பள்ளி கல்வித்துறை சார்பில் நமது மாவட்டத்தில் அறிவியல் திருவிழா நடைபெற உள்ளது. என்ன சொல்றாரு? பள்ளி கல்வித்துறை சார்பில் என்ன நடக்க போகுதா நம்ம மாவட்டத்துல? ஒரு science எக்ஸிபிஷன், அறிவியல் திருவிழா நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உங்களுடைய புதுமையான படைப்புகளை அவ்விழாவில் காட்சிப்படுத்தலாம். சிறந்த படைப்புகளுக்கான பரிசுகள் உண்டு. என்ன சொல்றாரு அவரு? நீங்க இப்ப science எக்ஸிபிஷன் என்ன பண்ணுவோம், நம்ம எல்லாருமே அவங்களோட ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணுவோம் இல்லையா? சில பேர் ரோபோட்ஸ் பண்ணுவோம், சில பேர் என்ன பண்ணுவாங்க science மூலியமா ஜுவாலஜி மாடல்ஸ், ஒர்க்கிங் மாடல்ஸ் அப்படின்னு நிறைய பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாமா, அந்த உங்களுக்கு என்ன புதுமையான ஒரு படைப்புகளாக நீங்கள் பண்ணிட்டு வாங்க. யாரோடைய படைப்பு அழகாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படியோ அவங்களுக்கு பரிசும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நம் பள்ளி மாணவர்களின் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு இது என்றார் ஆசிரியர். என்னது, உங்களோட திறமையை காட்டுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்கள் என்ன பண்ணுங்க, சீக்கிரமா எல்லாருமே என்ன பண்ணுங்க, உங்களோட ப்ராஜெக்ட்ஸை நல்லபடியாக செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கையிலுள்ள அழைப்பிதழை முகிலனிடம் கொடுத்து படிக்க சொன்னார். முகிலன் படிப்பதை ஆர்வமுடன் மாணவர்கள் கேட்டனர். நாம் என்னென்ன உருவாக்கலாம் என்று சிந்திக்க தொடங்கினர். இப்ப என்ன பண்றாரு அப்படின்னா டீச்சர் என்ன பண்றாரு, முகிலன் கிட்ட இந்தாமா இந்த அழைப்பிதழ் என்ன பண்ணு, படிச்சு காட்டு எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறாரு. அதை பாருங்க, அது இந்த அழைப்பிதழ் அப்படின்றத அவங்க கொடுத்துருக்காங்க. நம்ம படிச்சு பார்க்கலாமா ஒரு வாட்டி?
பள்ளி கல்வித்துறை நடத்தும் மாபெரும் அறிவியல் திருவிழா 2026, அரியலூர் மாவட்டம். நாள் 22, 28/2/2026. மாணவ செல்வங்களின் திறமையை வெளிப்படுத்த ஓர் அரிய வாய்ப்பு. உங்கள் அறிவியல் ஆர்வத்தினை, ஆய்வு சிந்தனையை படைப்புகளாக மாற்றிடுங்கள், பரிசுகளை வென்றிடுங்கள். தலைப்பு: மாசில்லாத உலகம், மகிழ்வான உலகம். குறிப்பு: படைப்புகள் மாணவர் தம் சொந்த முயற்சியாகவும் இதுவரை இல்லாத புதிய கண்டுபிடிப்பாகவும் அமைதல் வேண்டும். எதிர்கால அறிவியல் ஆய்வு அறிஞர்களுக்கு வாழ்த்துக்கள். இவன் பள்ளி கல்வித்துறை, அரியலூர் மாவட்டம். இங்க பாருங்க, அவங்க என்ன கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இது யார் நடத்துறதா? பள்ளி கல்வித்துறையில இருந்து மாவட்ட அறிவியல் திருவிழா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன மாவட்டம் பார்த்துக்கோங்க, அரியலூர் மாவட்டத்துல கொடுத்துருக்காங்க. என்ன நாளுக்கு நடக்குது, அது எப்படிலாம் இருக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. குறிப்பு பார்த்தீங்களா, அவரோட சொந்த முயற்சியா இருக்கணும், யாருமே பார்த்து காப்பி பண்ணாம ஆல்ரெடி பண்ண ஒரு ப்ராஜெக்டா இல்லாம புதுசா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த அழைப்பு இதில் இப்போ படிச்சாச்சு. இப்போ மாணவர்கள் என்ன பண்றாங்க, ஆசிரியர் என்ன அவங்களுக்கு சொல்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அவர்களின் முக குறிப்பை உணர்ந்த ஆசிரியர் வழக்கம் போல் அல்லாமல் புதுமையாக முயற்சி செய்யுங்கள். என்ன சொல்றாரு இப்ப ஆசிரியரும், இங்க பாருங்க, எல்லாரும் செஞ்ச மாதிரி இல்லாம புதுசா ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. பரிசு பெறுவதை விட உங்களுடைய மாறுபட்ட சிந்தனைக்கு முன்னுரிமை தாருங்கள். என்னது, நீங்க ஃபர்ஸ்ட் ஜெயிக்கிறீங்களோ இல்ல பரிசு நம்மளுக்கு வருதோ கிஃப்ட் வருதோ அப்படின்னு நினைக்காம நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, உங்களுடைய சிந்தனைக்கு நீங்க முதல்ல சிந்திங்க, யோசிங்க, என்ன பண்ணலாம் அப்படின்றத முதல்ல சிந்திங்க. நீங்க செயல்படுத்துங்க. அந்த செயலுக்கு தான் உங்களுடைய திறமைய காட்டணும், அந்த செயலுக்கு தான் மதிப்பே தவிர உங்களுடைய பரிசுக்கு இல்லை அப்படின்றத அவங்க நல்லா சொல்லி புரிய வைக்கிறாரு. அதையே செயல்படுத்துங்கள் என்று மாணவர்களுக்கு ஊக்கமூட்டினார். நாள்கள் நகர்ந்தன. அறிவியல் விழாவ நாளன்று வகுப்பறையில் மாணவர்கள் கூடியிருந்தனர். திரையில் அறிவியல் விழா நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. விழாவில் என்னன்னா, கொஞ்சம் டைம் கொடுத்தாச்சு சொல்லுவோம் இல்லையா, 1 வீக் இருக்கு, ஒரு வாரத்துல நீங்க இதெல்லாமே செஞ்சு எடுத்துவாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி நாள்கள்லாம் போச்சு. இப்போ அறிவியல் திருவிழா நடக்குது. அன்னைக்கு என்ன நடக்குதுன்றதை நம்ம பார்க்க போறோம். விழா அரங்கின் வாசலில் நெடித்துயர்ந்து நின்றது ஓர் உருவம். மின்னணு கழிவுகளால் அவ்வுருவம் செய்யப்பட்டிருந்தது. அதன் மார்பு பகுதியில் ஒரு மடிக்கணினி பொருத்தப்பட்டிருந்தது. என்னவா, விழா நடக்கிறப்போ அந்த welcome பண்ணுவாங்க இல்லையா, அந்த எப்படி இருந்துச்சா அந்த பொம்மை, ரொம்ப பெருசா வாசல்ல ஒரு arakkan மாதிரி ஒரு பொம்மை நிக்குது, ஒரு உருவம் நிக்குது. பொம்மைன்னு சொல்லலாங்க, ஒரு உருவம் நிக்குது. அது எப்படி செஞ்சிருக்காங்களாம்? மின்னணு கழிவுகள், நம்ம தூக்கி போடுற வேஸ்ட் கழிவுகள், மின்னணு கழிவுகள் தான் என்னது? நம்ம போடுற எலக்ட்ரானிக்ஸ் வேஸ்ட், இப்போ பேட்ரி, செல்லு, ஃபோன்ஸு, அப்புறம் என்னது லேப்டாப்ஸ் எல்லாமே நம்ம தேவையில்லை, ஐயோ இந்த சார்ஜர்லாம் தேவையில்லை, சிம் கார்டு தேவையில்லை தூக்கி போட்டிருப்போம் இல்லையா? அந்த மின்னணு கழிவுகளால செய்யப்பட்டிருக்கான் அது. அதோடைய மார்பு பகுதி எப்படி இருக்குன்னா மடிக்கணினி, லேப்டாப், என்னது லேப்டாப் வந்து பொறுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இப்போ அதை பாருங்க, அப்போதான் உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். யாரு இந்த arakkan? இப்போ லேப்டாப் சொன்னது என்னது? மார்பு பகுதியில லேப்டாப் ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பாருங்க, தோள் பட்டையில் ஒலிபெருக்கி அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ரேடியோ இருக்கு பாத்தீங்களா, தோள் பட்டையிலனா இருக்கான், அந்த ஒலிபெருக்கியை வச்சிருக்காங்க. அவ்வுருவம் பேசத் தொடங்கியது. இப்ப என்ன பண்ணுதான், அது பேசுதான். என்னன்னு பேசுதுன்னு பாருங்க. அன்புக்குரியவர்களே, நான் யாரென்று தெரிகிறதா? நீங்கள் பயன்படுத்தி தூக்கி எறிந்த மின்னணு பொருள்களின் கழிவுகளால் உருவாக்கப்பட்டவன் நான். நீர், நிலம், காற்று, ஒலி போன்றவற்றில் ஏற்படும் பல்வேறு மாசுகளை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவையெல்லாம் உங்களுக்கு மிகுந்த தீங்கை தருகின்றன. என்ன சொல்றேன், நான் யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? நான் வந்து நீங்க தூக்கி போட்டீங்களா வேஸ்ட்னு, அத மூலியமா என்ன செஞ்சிருக்காங்க. நான் என்னது உங்களுக்கு வந்து நீர், நிலம், காற்று பத்திலாம் தெரியும்ல, அதெல்லாம் எப்படிலாம் மாசடையுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அதெல்லாம் எவ்வளோ தீங்கா இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? நம்மளுக்கு என்னது நன்மையே இல்லாம நிறைய தீமைகள் தான் இருக்கு அப்படின்றத நான் சொல்றேன், நீங்க நல்லா கவனமா கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. அவற்றுக்கு சற்றும் குறையாத பாதிப்புகள் மின்னணு கழிவுகளால் ஏற்படுகின்றன. என்னது நீங்க போடுறீங்களா பேட்டரிஸ்லாம், இதெல்லாம் எவ்வளோ கழிவுகள் இருக்கு தெரியுமா? இதை நீங்கள் அறிவீர்களா? உங்களால் தூக்கி எறியப்படும் மின்னணு கழிவுகள் நிலத்தையும் சுற்றுச்சூழலையும் பெரிதும் சீர்கேட்டுக்கு உள்ளாக்குகின்றன. என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பாருங்க, நீங்க தூக்கி போடுறீங்கல்ல வேஸ்ட் அப்படின்னு, அது இந்த நிலத்தையும், ஏன்னா வந்து அது வந்து என்ன ஆகாது, அது மக்கி போகாது. ஸோ அதனால நிலத்துக்கும் நம்ம சுற்றுச்சூழலுக்கும் ரொம்பவே சீர்கேட்டுக்கு உள்ளாக்குது. அதனால அதை பார்த்து பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்றேன். எனவே மின்னணு பொருள்களை தேவைக்கு பயன்படுத்துங்கள், கண்ட இடத்தில் தூக்கி எறியாதீர்கள், முறையாக அப்புறப்படுத்துங்கள். இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளோட பாருங்களேன், இப்போ வீட்டில் வந்து ஒரு சார்ஜர் இருக்கு, ஒருத்தர் யூஸ் பண்ணிட்டே இருக்காங்க, ஐயோ எனக்கு இன்னொன்று வேணும், நம்மளுக்கு தேவையே இருக்காது. தேவை இல்லாம என்ன பண்ணுவோம், செல்போன்ஸை பத்து வச்சுக்கிறது, சார்ஜர்ஸை, நிறைய பேட்ரிஸ், அது மாதிரி நிறைய யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி என்ன பண்றோம், நம்ம நிலத்தை ரொம்பவே சீர்கேட்டுக்கு உள்ளாக்குறோம். ஸோ தேவை இருந்தா மட்டும் வாங்குங்க, பயன்படுத்துங்க. அப்படி இல்லையா இப்ப வேணாம் அப்படின்னு தூக்கி போடுறீங்கன்னா அதை தனியா எலக்ட்ரிக்கல் வேஸ்ட் அப்படின்றத தனியா மென்ஷன் பண்ணி அதை வெளியே ஏத்துங்க. ஏன் அப்படின்னா நம்ம சாப்பாடு நம்ம டெய்லி எப்பயுமே வெளியேற்ற கழிவுகளோட இதுவும் போட்டிங்கன்னா அது நம்மளுடைய நிலத்துக்கு தான் என்ன ஆயிடும், மாசா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதான் என்ன பண்ணாங்க, முறையாக அப்புறப்படுத்துங்கள், அதை கரெக்டான ப்ரொசீஜர் படி அதை என்ன பண்ணுங்க, டிஸ்போஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மாசில்லாத உலகம் படைப்போம், மகிழ்வான வாழ்வு பெறுவோம் என்று பேசி முடித்தது அவ்வுருவம். இப்ப அந்த உருவம் என்ன பேசுறா, மாசில்லாத உலகத்தை படைப்போம், நம்மளும் மகிழ்ச்சியா இருப்போம் அப்படின்னு சொல்லி பேசி முடிக்குது. அரங்கினுள் இருந்த அனைவரும் வியந்து கைத்தட்டினர். கணினி திரையில் பார்த்து கொண்டிருந்த மாணவர்களும் கைத்தட்டினர். என்னது, இப்ப பார்த்து இருந்த மாணவர்களும் கைத்தட்டுறாங்க. எல்லாருமே ஐயோ அந்த arakkan பத்தியா எவ்வளவு செம்மையா பேசுச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஹாப்பியா கைத்தட்டுறாங்க. அந்த ஆண்டிற்கான சிறந்த அறிவியல் படைப்புக்குரிய விருது இந்த படைப்புக்கே கிடைத்தது. இப்ப அது யார் பண்ணாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பரிசும் கிடைச்சிடுச்சு. திரையில் நிகழ்ச்சி முடிந்தது. அப்படைப்பு நம் பள்ளி மாணவர்களால் உருவாக்கப்பட்டது என்று தலைமை ஆசிரியர் பெருமையுடன் கூறினார். இது யார் பண்ணாங்க, இதுவும் நம்மளோட ஸ்கூல்ல இருந்து தான் பண்ணாங்க, இதுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஹெட் மாஸ்டர், அதான் வந்து தலைமை ஆசிரியர் சொல்லியிருக்காங்க. அனைவரும் எழுந்து நின்று கை தட்டினர். எல்லாரும் என்ன பண்ணாங்க, சந்தோஷமாக எழுந்து நின்று கை தட்டினாங்க. விழிப்புணர்வை ஊட்டும் புதிய படைப்பை உருவாக்கிய மாணவர்களையும் வழிகாட்டிய ஆசிரியர்களையும் அனைவரும் பாராட்டி மகிழ்ந்தனர். இப்ப எல்லாருமே ஹாப்பியா இருந்தாங்க. இப்ப பாருங்க, அறிந்து கொள்வோம். மின்னணு கழிவுகளை எரிப்பதால் வெளியாகும் நஞ்சுவாயு சுவாச நோய்களை உருவாக்கும், உடல் நலத்தை பாதிக்கும். பாத்தீங்களா, நம்ம தூக்கி போற அந்த பேட்டரிஸ், அந்த வேஸ்டான எலக்ட்ரானிக் பொருட்களோட எரிச்சா கூட என்னவா அதுல இருக்க அந்த புகை வந்தாலும் அது கூட நம்ம உடம்புக்கு ரொம்ப கேடு. ஸோ அதனால கரெக்டா டிஸ்போஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதோட செகண்ட் லெசன் என்ன ஆயிடுச்சு, செகண்ட் லெசன் பார்த்தாச்சு. அதுக்கப்புறமே புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்கணும். நான் அந்த புக் பேக் ஆன்சர்ஸை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல உங்களுக்கு அப்லோட் பண்றேன். Thank you for வாட்சிங்.